வீண் விமர்சனம் செய்வதில் எந்த அர்த்தமும் இல்லை, எதிர்க்கட்சிகளுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. நேற்று வியாழக்கிழமை வெளியிட்ட ஊடக அறிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். அந்த அறிக்கையில் பல்வேறு விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றன. எதிர்க்கட்சிகள் பொதுவாக ஒரு அரசாங்கத்தை புகழ்ந்து பேசப்போவதில்லை என்றாலும் சர்வதேச நாணய நிதியத்தினுடைய கட்டமைப்புக்குள் இருந்து விமர்சனம் செய்ய வேண்டும். அரசாங்கத்துக்கோ அல்லது எதிர்க்கட்சிக்கோ சர்வதேச நாணய நிதியத்தினுடைய கட்டமைப்புக்கு அப்பால் செயற்படுவதற்கு முடியாது. 2024ஆம் ஆண்டில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 2% இருக்கும் என்று சர்வதேச நாணய நிதியம் மதிப்பிட்டுள்ளது. அந்த வளர்ச்சி வீதத்தை இன்னும் அதிகரிக்க விரும்பினேன். எனவே ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே திறன் பயன்பாட்டை அதிகரிக்க மக்கள் மற்றும் வணிகங்களால் நாங்கள் ஊக்குவிக்கப்பட்டோம் என்பதான விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
விமர்சனங்களை முன்வைக்கப்படும். வெறுமனே விமர்சனங்களை வைத்து.
இதன் காரணமாக நமது பொருளாதார வளர்ச்சி வீதம் இன்று 5% எட்டியிருக்கிறது. அதற்காக உழைத்த நிதியமைச்சு, மத்திய வங்கி மற்றும் ஜனாதிபதி அலுவலக அதிகாரிகள் ஆகியோருக்கு நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றி கூறுகிறேன். நாட்டின் திறன் பயன்பாட்டை அதிகரிக்க உழைத்த ஏனைய அனைவருக்கும் நாம் நன்றி கூற வேண்டும். நாட்டின் மொத்த உற்பத்தி, உள்நாட்டு உற்பத்தி அதிகரித்திருக்கிறது. அதில் ஒரு பகுதியை வரி வருமானமாக பெற்றிருக்கிறோம். அதுவும் எமது வருமானம் அதிகரிப்பதற்கு வழிவகுத்திருக்கிறது. சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தின் ஊடாகவே இவற்றை அடைய முடிந்தது. எனவே அந்த ஒப்பந்தத்தை முன்னெடுத்து சென்று பாதுகாக்க வேண்டியது அவசியம். அரசாங்கமோ அல்லது எதிர்க்கட்சியோ இந்த உடன்படிக்கையை விட்டு வெளியேற முடியாது. அவ்வாறு செய்தால் நாட்டில் மீண்டும் பொருளாதார பிரச்சனைகள் உருவாகும். தற்போது இலங்கை வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டிருக்கிறது என்ற அறிவிப்பை வெளியிட தயாராக வேண்டும். அதன் பிறகு வங்கிகளால் தேவையான நிவாரண நடவடிக்கைகள் எடுக்கப்படும். மக்களுக்கும் விரைவில் நிவாரணங்களை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். எனவே வருமான வரி செலுத்தும் வரம்பு 1 லட்சத்திலிருந்து 1,50,000 உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதை 2 லட்சத்துக்கு கொண்டு செல்ல நாணய நிதியத்துடன் விவாதித்தேன். அதற்கும் அவர் சம்மதிக்கவில்லை. பொருளாதாரம் வலுப்பெற்றவுடன் நாம் அதற்கேற்ப செயற்பட்டு அதிக சலுகைகளை வழங்குவோம் என்பதான விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே அரசாங்கம் அந்த திட்டத்திலேயே இருக்க வேண்டும். இதிலிருந்து வெளியேற வழியில்லை. சுபிட்சமான காலமானாலும் கூடாத காலமானாலும் நாம் இந்த திட்டத்தையே தொடர வேண்டும். வீண் விமர்சனம் செய்வதில் எந்த அர்த்தமும் இல்லை என்பதை எதிர்க்கட்சிகளிடம் கூறுகிறேன். எதிர்க்கட்சிகளுடைய விமர்சனங்களை ஏற்றுக்கொள்கிறேன். அது ஒரு பிரச்சனை இல்லை. பொதுவாக எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்தை புகழ்ந்து பேசுவதில்லை. ஆனால் நாணய நிதிய ஒப்பந்தத்தின் கட்டமைப்புக்குள் இருந்து விமர்சனங்கள் முன்வைக்கப்பட வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன் என்பதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.